தேசிய பாதுகாப்பின் பலவீனத்தால் புத்துயிர் பெறும் பாதாள உலக குழுக்கள். விமல் வீரவங்ச பகிரங்கம். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை வெளியாகும் பல புதிய தகவல்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் திருப்புமுனை சபையில் வெடித்த சர்ச்சை. வடக்கில் அமைக்கப்படும் விகாரைகள் தொடர்பில் அனுர வெளியிட்ட கருத்து. அனுர தரப்பினருக்கு எதிராக விரைவில் மக்கள் அலை, விசேட அதிரடிப்படையினருடன் தயாராகுமாறு எச்சரிக்கை. இந்தோனேஷிய ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்து வரும் அதேவேளை பாதாள உலக குழுக்கள் மீண்டும் உயிர் பெற்று வருவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவங்ச தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கூறுகையில், தற்போது நாட்டின் பல பகுதிகளிலும் தினம்தோறும் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மித்தேனிய பிரதேசத்தில் 2 சிறுவர்கள் உள்ளிட்ட மூவர் மீது துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. தற்போது பாதாள உலக குழுவினர் உயிர் பெற்றுள்ளனர். நாளுக்கு நாள் சமூகத்தில் பாதுகாப்பற்ற தன்மை அதிகரித்து வருகிறது. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அடிப்படை காரணிகளின்றி இடமாற்றம் செய்யப்படுகின்றனர். இவ்வாறு ஒரே சந்தர்ப்பத்தில் 100க்கும் மேற்பட்டோர் ஒருபோதும் இடமாற்றம் செய்யப்படவில்லை. இதனால் போலீசாரும் அதிருப்திக்குள்ளாகியுள்ளனர். இதனால் தமக்குரிய பிரதேசத்தில் கடமையாற்றுவதற்கான அர்ப்பணிப்பு அவர்கள் மத்தியில் குறைவடையக்கூடும். இதேவேளை மறுபுறத்தில் ராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினரை பழிவாங்கும் படலங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தின் ஊடாகவும் நாட்டின் பாதுகாப்பு பலவீனமடைந்து கொண்டிருக்கின்றது. தற்போது பழைய குற்றங்களுக்காக கடற்படையினரும் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளால் தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்திய குழுவினர் பலவீனப்படுத்தப்படுகின்றனர். இவர்கள் பலவீனம் அடைவதால் தான் பாதாள உலக குழுவினர் தலை தூக்குகின்றனர். இவ்வாறான நிலைமையில் நாளுக்கு நாள் குற்ற செயல்கள் அதிகரிக்குமே தவிர குறைவடையாது. அவற்றை நிறுத்தக்கூடிய இயலுமை இந்த அரசுக்கு இல்லை. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுவினரை ஒழிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்த அரசுக்கு அந்த வாக்குறுதியையும் நிறைவேற்ற முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் சடலம் தற்போது பொரளையில் உள்ள தனியார் மயானத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கெசல் பத்ர பத்மாவின் தந்தை கொலை செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ என்று அழைக்கப்படும் சஞ்சீவ குமார சமரரத்ன கடந்த 19ஆம் தேதி புதுக்கடை பிரதான நீதிவான் நீதிமன்றத்தின் அறை இலக்கம் 5ஆம் நீதிமன்ற அறையில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். துப்பாக்கி சூடு நடத்தியவர் தப்பி செல்லும் போது புத்தளம் பாலாவியில் அன்றைய தினம் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தப்பி செல்ல பயன்படுத்திய வேனின் சாரதியும் அங்கு கைது செய்யப்பட்டதோடு குறித்த வேனும் போலி இலக்கத்தகட்டுடன் பயன்படுத்தப்பட்டமை தெரியவந்துள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை கொண்டு வந்த பெண்ணும் தானும் கடந்த 17ஆம் தேதி கடுவலையில் உள்ள தங்கும் விடுதிக்கு வந்ததாகவும் துப்பாக்கி சூடு நடத்திய நபர் விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். அவர்கள் அங்கு தங்கியிருந்த போது காரில் வந்த ஒருவர் துப்பாக்கியால் சுட்டவருக்கும் அந்த பெண்ணுக்கும் பார்சலை கொடுத்துவிட்டு சென்றுள்ளார். அந்த பார்சலில் துப்பாக்கி சூடு நடத்தியவர் அணிந்திருந்த வழக்கறிஞர் உடை உட்பட பல பொருட்கள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடத்திய நபரும் மற்றைய பெண்ணும் கொலை நடந்த அன்று காலை பார்சலை கொடுத்த நபரால் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். இதன்படி துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் ஏற்றி சென்ற காரை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். கொலைக்கு முன்னரும் பின்னரும் குறித்த பெண்ணுடன் தொடர்பில் இருந்த நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களில் பிடிக்கப்பட்டதாகவும் அது காவல்துறையின் திறமையால் அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு துப்பாக்கி சூடு நடத்தியவரின் படங்களை பகிர அனுமதிக்க வேண்டாம் எனவும் அவற்றில் குற்றவாளி அதிகாரிகளுடன் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். இதேவேளை புகைப்படங்களை வெளியிட்டு கொலையில் தொடர்புடைய துப்பாக்கி சூட்டை நடத்தியவரை ஒரு ஹீரோவாக மாற்றியதற்காக அதிகாரிகளுக்கு கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான சில புகைப்படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கையாளப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற விடயங்களை முன்வைப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கமைய வழிபாட்டு ஸ்தலங்கள் அமைக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமான பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சராக ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது வடமாகாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள சில வழிபாட்டு ஸ்தலங்களை அடிப்படையாக கொண்டு இனம் மற்றும் மத ரீதியிலான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். இதன்போது கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, மதவாதம் மற்றும் இனவாதம் என்பன அரசியலில் இருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதேபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளாக்குகின்றனர். இதேபோன்று குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ராணுவ முகாம்களுடன் கூடிய காணிகள் மீண்டும் உரிமையாளர்களுக்கு வழங்குவது தொடர்பிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், வடக்கு கிழக்கு மாத்திரமின்றி நாடு முழுவதிலும் முப்படையினரின் பாவனையில் உள்ள காணிகள் தொடர்பில் மீண்டும் மதிப்பாய்வு மேற்கொண்டு காணிகளை விடுவிப்பது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். விரைவில் வரவிருக்கும் மக்கள் எதிர்ப்பினை எதிர்கொள்வதற்கு விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்பை பெற தயாராகுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பாதுகாப்பு தொடர்பான வகுப்புக்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு அன்று JVP அழைப்பு விடுத்தது. ஆனால் அவர்களது அரசாங்கத்தில் நீதவான் முன்னிலையில் சந்தேக நபரை சுட்டுக் கொன்று தப்பி செல்லும் அளவுக்கு நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கின்றீர்களா என்று கேட்க விரும்புகின்றோம். பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீதுதான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அரசாங்கம் இதனை நியாயப்படுத்த முனையலாம். துப்பாக்கிதாரியின் குறி தவறி வேறு எவரேனும் கொல்லப்பட்டிருந்தால் என்னவாகியிருக்கும்? அதற்கான பொறுப்பை யார் ஏற்பார்கள்? 72 ஆண்டு சாபம் தொடர்பில் இந்த அரசாங்கம் இதற்கு முன்னர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது. தற்போது சாபம் யாருக்கு என்பது தெளிவாக தெரிகிறது. பாதையில் தந்தையும் மகளும் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வாறு விலங்குகளைப் போன்ற மனிதர்கள் சுட்டுக் கொல்லப்படும் அளவுக்கு தேசிய பாதுகாப்பு பலவீனமடைந்துள்ளது. எனவே இனிவரும் நாட்களில் மக்களின் எதிர்ப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக விசேட அதிரடி படையினரை பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்த வேண்டிய நிலை ஏற்படும். மேற்குலக நாடுகளில் இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தால் துறைசார் அமைச்சர் பதவி விலகியிருப்பர். ஆனால் இவர்கள் கூச்சமின்றி ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்மையும் எமது வாகனங்களையும் நாம் கொண்டு செல்லும் கோப்புகளையும் பரிசோதித்த பின்னரே நாடாளுமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கின்றனர். அவ்வாறு இருக்கையில் பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை அழைத்து வரும் நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் நுழைபவர்கள் எவ்வாறு எந்தவித சோதனையுமின்றி நீதிமன்றத்துக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர்? 24 மணித்தியாலங்களுக்குள் துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டு விட்டதாக பெருமை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்களது இயலாமையால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு வகுப்புக்கு கதிரையொன்றை எடுத்து வருமாறு எமக்கு அழைப்பு விடுத்த இந்த அரசாங்கத்தை விரைவில் மக்கள் வீதியில் நிறுத்துவர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேஷிய ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தோனேஷிய தலைநகரில் கருப்பு கொடிகள் மற்றும் பதாதைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் போராட்ட இடத்துக்கு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டதுடன் போராட்டம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.